Madras Mix நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், மே ஒன்றாம் தேதி குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு மாறப்போகிறார். அப்படி அவர் மாறுறதுனால ஒன்பது ராசிகளுக்குமே ஒரு இம்பேக்ட் இருக்கும். ஒரு மிகப்பெரிய வருடக்கோள் ஒரு ராசியில் போய் ஒரு ராசிக்கு உண்டான பாவனத்தை பார்க்கறதுனால ஒரு மிகப்பெரிய இம்பேக்ட் ஏற்படும். அந்த இம்பேக்ட் எந்த அளவுக்கு போகுது அப்படின்றத தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதில் இன்றைக்கி பார்க்க போகின்ற ராசி தனுசு ராசி. ஸோ தனுசு ராசியை பொறுத்தவரை ராசி அதிபதி ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருந்தவர் இப்பொழுது ஆறாம் இடத்துக்கு போகிறார். இப்போ சஷ்ட அஷ்டக குருவாக மாறிட்டார். இந்த குரு பெயர்ச்சியிலே அதிக பாதிப்பு ரிஷபத்துக்கும் தனுசுக்கும் தான் வரப்போகுது. ஸோ நல்ல பலன்கள் நம்ம சொல்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. இருந்தாலும் அதில் என்ன பெஸ்ட்டுன்றதை நான் ஃபில்டர் பண்ணி சொல்கிறேன். மற்றவர்கள் செய்ய தயங்கக்கூடிய ஒரு செயலை தைரியமாக முன்வந்து கையில் எடுத்து அதில் வெற்றி பெறும் சாமர்த்தியசாலிகள் நீங்கள். குரு பகவான் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை ஆறாம் வீட்டில் அமர்கிறார். சஷ்ட குருவாச்சே சங்கடங்களையும் சச்சரவுகளையும் தருவாரே என்று கலங்காதீர்கள். குரு பகவான் அவ்வப்போது உங்களுக்கு யோக பலன்களையும் அள்ளித் தருவார். என்றாலும் வெளிவட்டாரத்தில் மரியாதை குறைவான சம்பவங்கள் நிகழ வாய்ப்புகள் உண்டு. பணவரவு திருப்திகரமாக இருந்தாலும் அடிக்கடி வெளியில் கடன் வாங்க வேண்டிய சூழல் உருவாகும். வீண் சந்தேகத்தாலும் ஈகோ பிரச்சனையாலும் தம்பதிகளுக்கு இடையே பிரிவுகள் வரக்கூடும். எனவே பரஸ்பரம் விட்டு கொடுத்து போவது நல்லது. தவணை முறையில் பணம் செலுத்தி புது வாகனம் வாங்குவீர்கள். தாழ்வு மனப்பான்மையால் மன இறுக்கம் உண்டாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உறவினர்கள் நண்பர்களுடன் சேர்ந்து கருத்து மோதல்கள் சலப் சலப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. விஐபிகள், முக்கிய நபர்கள், நீங்கள் இருக்கின்ற தொழிலில் முக்கிய நபர்களை பகைத்து கொள்ள வேண்டாம். குரு பகவான் பார்வை பலன்கள் பொறுத்த வரைக்கும் குரு பகவான் குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் பேச்சில் நிதானம் பிறக்கும். வராமல் இருந்த பணம் கைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வழக்கில் வெற்றிகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்த சந்தேகம் தீரும். தம்பதிகளுக்குள் தாம்பத்தியம் அதிகரிக்கும். கஜகுஜா குஜுகுஜா அதிகமாக இருக்கும். குரு பகவான் பத்தாம் வீட்டை பார்ப்பதால் நல்ல வேலை கிடைக்கும். கௌரவ பதவிகள் உங்களை தேடி வரும். சொந்த ஊரில் உங்களின் செல்வாக்கு கூடும். குரு பகவான் பனிரெண்டாம் வீட்டை பார்ப்பதால் வீண் செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். மகனுக்கு வெளிநாட்டில், உங்களுடைய மகனோ மகளோ இருந்தார்கள் என்றால் அவர்களுக்கு வெளிநாட்டில் வெளி மாநிலத்தில் நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தள்ளிப்போன குழந்தைகளுடைய திருமணம் அல்லது தனுசு ராசிக்காரர்களுடைய திருமணம் இந்த ஆண்டு நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. முக்கியமான நபர்கள் முன்னின்று நடத்துவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். பாதி கட்டி முடிக்க முடியாமல் போன வீடுகள் கட்டி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். குரு நட்சத்திரத்தில் குரு பகவான் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுவார். அப்படி பயணம் பண்ணும்போது என்ன மாதிரி பலன்கள் ஏற்படும்னு பார்க்கும் பொழுது, ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உங்களின் பாக்கியாதிபதி சூரியனின் கார்த்திகை நட்சத்திரத்தில் குரு பகவான் பயணிப்பதால் பணப்புழக்கம் அதிகரிக்கும், செல்வாக்கு கூடும், புதிய வேலை கிடைக்கும், தந்தை உங்களுக்கு அதிகமான உதவிகள் செய்வார், பூர்வீக சொத்து கைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு, வழக்கு சாதகமாகும், திருமணம் சீமந்தம் போன்ற நிகழ்வுகள் வீடு களை கட்டும். பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உங்களின் அஷ்டமாதிபதியான சந்திரன் ரோஹிணியினுடைய நட்சத்திர காலில் செல்வதால் குரு பகவான் வீண் அலைச்சல் பயணங்கள் தருவார். வீண் செலவுகள் அதிகரிக்கும். சிறு சிறு விபத்துகள், உடல்நலக் குறைவுகள் வந்து போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வழக்கில் அலட்சியம் காட்டக்கூடாது. வக்கீல் பார்த்துக்குவாருன்னு அசால்ட்டாக இருக்கக்கூடாது. திடீர்னு ஏதாவது உங்களுக்கு தீர்ப்பு சாதகம் இல்லாமல் பாதகமாக போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை, அதே மாதிரி ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி மற்றும் விரய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய ஐந்து பன்னெண்டு கூடிய செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் மிருகசீரிடத்தில் செல்வதால், குரு பகவான் செல்வதால் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை ஏற்படும். பன்னிரெண்டாம் இடம் சம்பந்தப்படுவதால் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்க பாலாஜி, எனக்கு என்ன பாலாஜி அப்படின்னு கேட்டிங்கன்னா வெளிநாட்டில் பிஆர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டிலேயே நிரந்தர குடியுரிமை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டிலேயே சிட்டிசன்ஷிப் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வீடு மனை வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். புகழ் கௌரவம் கூடும். வியாபாரத்தில் பெரிய முதலீடுகள் வேண்டாம். போட்டிகள் அதிகரிக்கும். உங்களின் அன்பான பேச்சால் ஈர்க்கப்பட்டு வாடிக்கையாளர்கள் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. இரும்பு, கெமிக்கல், ரியல் எஸ்டேட் வகைகளால் ஆதாயம் ஏற்படும். புதிய துறையில் இறங்க வேண்டாம். பங்குதாரர்கள் எடுத்தறிந்து பேசினாலும் ஆத்திரப்படாதீர்கள். உத்தியோகத்தில் வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பிப்ரவரி மார்ச் மாதங்களில் பதவி சம்பள உயர்வு தேடி வரும். வெளிநாட்டு தொடர்புகள், நிறுவனங்கள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசு மூலமாக பாராட்டு கிடைக்கும். வெளிநாட்டு நிறுவனங்களில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு, வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி அலை அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் அதன் மூலமாக லாபம் அதிகமாக இருக்கும். மறைமுக வெற்றி அதிகமாக கிடைக்கும். தனுசு ராசியை பொறுத்தவரை ஒரு முறை திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சென்று வந்தால் வாய்ப்பு இருந்தால், அதாவது எல்லாருமே விருச்சிக ராசிக்காரங்க, சாரி தனுசு ராசிக்காரங்க எல்லாருமே போகணுன்ற அவசியம் கிடையாது. தனுசு ராசியை சார்ந்த தொழில் பண்ணுறவங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணுற பீப்புள், பிஸ்னஸ் பீப்புள், ஒரு பத்து பேருக்கு வேலை கொடுக்குறீங்க, பத்து பேர் உங்களுக்கு கீழே வேலை செய்கிறாங்கன்னா நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பீப்புள், மாதம்னா பத்து பேர் சம்பளம் தரீங்க. நீங்கள் ஒரு முறை திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு சிறப்பு. அதே மாதிரி வீட்டு பக்கத்தில் நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த ஊர் பக்கத்தில் பக்கத்தில் இருக்க சிவன் அல்லது பெருமாள் கோயிலில் எந்த கோயிலில் யானை இருக்கோ அந்த கோயிலில் ஒன்று தேர்ந்தெடுத்து மாதத்திற்கு ஒரு நாள் உங்களுக்கு என்னைக்கு ஓய்வோ அந்த அன்னைக்கு நான் வெஜிடேரியன் சாப்பிடாம அன்னைக்கு ஒரு கட்டு கரும்பு போய் யானைக்கு கொடுத்து உங்கள் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க.
யானைக்கு ஒரு கட்டு கரும்பு கொடுத்து கையில் ஒரு பத்து ரூபா கொடுத்தீங்கன்னா அது ஆசீர்வாதம் பண்ணும். அது வந்து ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி ஏதாவது பயணங்கள் பண்ணும்போது ரயில்லையோ பஸ்லையோ திருநங்கைகள் யாராவது காசு கேட்டாங்கன்னா ஒரு பத்து ரூபா கொடுங்க. அவங்களுடைய ஆசீர்வாதம் இந்த ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும். ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பெயர்ச்சி உங்களுக்கு எண்பது விழுக்காடு நன்மையைத்தான் தரும். தனுசு ராசியை சேர்ந்த மூல நட்சத்திரக்காரங்க என்ன பரிகாரம் பண்ணும், பூராட நட்சத்திரம் என்ன பரிகாரம் பண்ணும், உத்திராடம் ஒன்றாம் பாதம் என்ன பரிகாரம் பண்ணால் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய Telegram ஓட லிங்க் இருக்குது. அது எந்த விதமான கட்டணமும் கிடையாது, முற்றிலும் இலவசம். நேயர்களே, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னுடைய Facebook ஐடி, Instagram ஐடி, என்னுடைய Twitter ஐடி இருக்குது, Telegram ஓட லிங்க் இருக்குது. ஒரு மனிதனுக்கு என்ன கஷ்டகாலம் வந்தாலும் அவன் செய்கின்ற செயலை நல்ல நாளில் நல்ல முகூர்த்தத்தில் ஒரு நல்ல நாள் பார்த்து உங்கள் நட்சத்திரத்துக்கு தேவையான முகூர்த்த நாள் பார்த்து ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது நாள் கொடுப்பது போல நாயகன் கொடுக்க மாட்டான், கிழமை கொடுப்பது போல கிரகங்கள் தராது என்ற பழமொழி இருக்குது. அதாவது நாள் கிழப்பது போல நாலடியார் தரமாட்டார்னா நாலடியில் இருக்கிறது சிவன் அடியவர். அது மாதிரி முகூர்த்தத்துக்கு அவ்வளோ ஒரு சிறப்புண்டு. அந்த முகூர்த்தத்தை ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதம் முதல் மூன்று தேதிகளில் ஒரு வண்டி வாகனம் வாங்குறதுக்கு என்ன நாள் நட்சத்திரம் நல்லது, ஒரு வாகனம் வாங்குறதுக்கு என்ன நட்சத்திரம், ஒரு வீடு கட்டுறதுக்கு, ஒரு கிரயம் பண்ணுறதுக்கு, ஒரு வெளிநாட்டுக்கான முயற்சி எடுக்கிறதுக்கு, ஒரு வேலைக்கு இன்டர்வியூக்கு முத முத போடுறது, இந்த மாதிரி ஒரு ஒரு கோர்ஸ் படிக்கிறதுக்கு நல்ல நாள்னு சொல்லி ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய முகூர்த்தத்தை பற்றி ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க. அது என்ன நாளில் ஆரம்பிக்கலாம், எப்போ அது ஏது ஹிட் ஆகும் அப்படின்றத பற்றி முகூர்த்தத்தை பற்றி ஒவ்வொரு மாதமும் நான் போட்டு வரேன். ஸோ அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, Telegram லிங்க்கு, Facebook ஐடி இருக்குது. ஸோ நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா Facebookல நிறைய ஜோதிட கட்டுரைகள்லாம் போடுவேன், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. எந்த விதமான கட்டணமும் கிடையாது, முற்றிலும் இலவசம். நேயர்களே, என்னுடைய Facebook ஐடியில் ஃபாலோ பண்ணுங்கள், Telegramல ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே ஃப்ரீ தான், எந்த விதமான கட்டணமும் கிடையாது. ஸோ இந்த வீடியோ முழுமையாக உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சவங்க உங்களுடைய லைக் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்வில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் சேலம் Balaji Haasan. வணக்கம் நேயர்களே.